அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள மாநகராட்சியின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் முழுமையாக ஆய்வு செய்ய நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Eve Holding INC, ticker EVEX. இந்த மதிப்பாய்வு ஜூன் 17, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Eve Holding INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஏவியப்ரோம் 16 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 8.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1 புள்ளி. நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 8.5 புள்ளிகள் Eve Holding INC. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Eve Holding INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Eve Holding INC 21% dynamic காட்டியது. 37.7% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Eve Holding INC $1.73 billion மதிப்புடையது. $347 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 6 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $13 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Eve Holding INC பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் துணைப்பிரிவில் 0.497%. புத்தக மதிப்பு 0.462%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.111 பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளின் 187%. நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவு 0 கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -161 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கான முன்னோக்கிய வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் 3. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் 0 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்புநிலை 0% -10.4% என்ற துணைப்பிரிவின் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.064% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 677% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 9,929 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 1,274 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 928.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் 39.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 0.000 ஆகும். துணைப்பிரிவில் 384 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 10.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 2.9%.
தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 65% அளவை காட்டுகிறது. Eve Holding INC. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 53% ஆகும். நிறுவனத்தின் பங்குகள் உண்மையில் தோராயமாக $5.81 மதிப்புடையது. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $6.68 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான குறிப்பு அமைப்பு இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் விளைவாக Eve Holding INC. மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கு 5.8 வீழ்ச்சியை திறக்க உத்தரவு. நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 3 முதல் 22 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 8.38 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை 17, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ERJ முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.